குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இப்ப யாராவது தப்பு செஞ்சா அவங்கள இவன் தப்பு செஞ்சவன், அவன் தப்பு செய்யாதவங்க, இவங்க அப்படி அவங்க அப்படி அப்படி நம்ம சொல்லி குற்றவாளிகள் இவங்க, இவங்க குற்றம் செய்யாதவங்க அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம தீர்ப்பு சொல்லக்கூடாதாம். இப்ப வந்துட்டு இப்ப யாருக்குனாலும் என்னன்னா, மத்தவங்க ஏதாவது ஒரு தப்பு செஞ்சுட்டா என்ன செய்வாங்க? உடனே பாஞ்சுக்கிட்டே போவாங்க, பழிய தூக்கி மத்தவங்க மேல போடுவாங்க. மத்தவங்க குற்றம் செஞ்சுட்டா வந்துட்டு குற்றவாளி குற்றவாளின்னு சொல்றோம்ல, அப்ப அதே தப்பு செஞ்சா அதுக்கு என்ன அர்த்தம்? அதே தப்புக்கு தண்டனை நம்மளுக்கும் தானே. இப்ப ஒரு பொய் சொல்றாங்கன்னு வையேன், இப்ப மத்தவங்க பொய் பேசிட்டே இருந்தாங்கன்னா என்ன சொல்லுவாங்க? நரகம் தான் போவாங்கன்னு போட்டிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நம்மளே அதை சொல்லிட்டு பொய் சொல்லிக்கிட்டே இருந்தா அப்ப அதுக்கு தண்டனை நம்மளுக்கு என்னதுதான்? நரகம் தானே. அப்போ மத்தவங்களே எதை சொல்லி தீர்க்கிறோமோ அதுக்கான தண்டனை நம்மளுக்கும் அதே தான் வரும். புரியுதா உங்களுக்கு என்னன்ட்டு? மற்றவங்களுக்கு வந்து தப்பு செய்யும் போது என்ன வரும் சொல்றோமோ அதே தப்பை நம்ம செஞ்சா அதுக்கான தண்டனை அதுதான்.